கிழக்கு மூடப்பட்ட வீடுகளில் வந்து என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஆண்கள் அங்கே வந்து ஜெயிக்கிறது பெரிய சேலஞ்சஸாக இருக்கும். ப்ளஸ் வந்து அங்கே வந்து ஒரு தொழில் அப்படிங்கிறது அமையாது. அது போலவே அங்கே வந்து அந்த சூரிய ஒளி அப்படிங்கிறது உள்ளே வராததுனால அங்கே வந்து ஹெல்த் இஷ்யூஸ் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இது மாதிரிலாம் இருக்கிற வீடுகளை நம்ம ஆய்வு பண்ணும்போது அந்த வீட்டோட வடக்கு திசை எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பார்த்து கிழக்கு, வட வடகிழக்கு, கிழக்கு, தென்கிழக்கு அப்படிங்கிற இந்த பகுதிகள் அந்த வீட்டில் எங்கே இருக்குங்கிறத செக் பண்ணி கவனமாக அந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஒரு ஜன்ன திறவுகளை ஜன்னல்களை வைக்கிறதும் அல்லது ஒரு அடுப்பை மாற்றி வைக்கிறதும் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை மா மாற்றுவதன் மூலமாகவும் முழுவதுமாக கிழக்கு மூடப்பட்ட வீடாக இருந்தால் நிச்சயமாக கிழக்கை ஓப்பன் பண்ணி தான் ஆகணுங்கிற ரூல் வாஸ்துவில் இருக்குது. அது போலவே இதெல்லாம் இப்போ உடனடியாக செய்ய முடியாதது தான் இருப்பியல்ல வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் நிறைய இடங்கள்ல இன்றைக்கி வந்து அந்த சயன அறை தூங்குகிற ரூமை வந்து நம்ம வந்து செக் பண்ணி சரி பண்ணி கொடுக்கும்போது அந்த இடத்துல உடனடி தீர்வு அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளும் ரிசல்ட் எடுத்துகிட்ருக்கேன். அதனால வாஸ்து அப்படிங்கிறத பார்த்து யாரும் பயப்பட வேண்டியதில்லை. வாஸ்து அப்படிங்கிறது வாழ்வியலை சிறப்பாக கொடுக்கக்கூடியது. உங்களோட பூமி வந்து அந்த இடத்துல வந்து எந்த லெவலில் இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்து அந்த இடத்துல கட்டப்பட்ட வீடாக இருந்தாலும் சரி, கட்டுக கட்டப்போகிற வீடாக இருந்தாலும் வாஸ்து அமைப்பின்படி அமையும் பொழுது நிச்சயமாக நிரந்தர தீர்வு அப்படிங்கிறது அந்த இடத்துல கிடைச்சிருது.